ஒரு காலத்தில் ஒரு அழகிய கிராமம். ஆனால் அந்த கிராமத்துக்கு அருகில் ஒரு பயங்கரமான தீநாகம் வாழ்ந்து வந்தது. மக்கள் அதனை பார்த்து பயந்தார்கள். ஆனால் ஒரு நாள் ஒரு தைரியமான சிறுவன் அருண் அந்த நாகத்தை கண்டிக்க முடிவு செய்தான். ஆனால் அவன் எப்படி பயமில்லாமல் அவன் எப்படி அந்த நாகத்தை சந்திக்கப் போகிறான்? அது அவனை அழிக்குமா அல்லது நண்பனாக மாறுமா? இந்த மாயமான அதிசயமான கதையை முழுவதுமாக காண தயாராகுங்கள். பயணத்தை தொடங்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யலனா அதை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் செய்துவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, நம்ம இப்போ கதைக்கு உள்ள போகலாம். ரொம்ப காலமாக ஒரு தொலைதூர கிராமத்துக்கு அருகே அடர்ந்த காடுகள் சூழ்ந்த ஒரு பெரிய மலை இருந்தது. அந்த மலையின் உச்சியில் அக்னிரோத் என்ற ஒரு பிரம்மாண்ட தீநாகம் வாழ்ந்து வந்தான். அவனது சருமம் எரியும் நெருப்பு போல் பளபளத்தது மற்றும் அவன் மூச்சு காற்றில் மரங்களை சாம்பலாக்க முடியும். கிராம மக்கள் அவனை மிகவும் பார்த்து பயந்து வாழ்ந்தனர். ஏனெனில் ஆண்டுதோறும் அவன் கிராமத்திற்கு வந்து கால்நடைகளை அபகரித்து செல்வான். ஒரு நாள் அருண் என்ற துணிச்சலான சிறுவன் கிராமத்தை காப்பாற்ற முடிவு செய்தான். அவன் நாகத்தின் ஒரு ரகசியத்தை கேள்விப்பட்டிருந்தான். அவன் தேனின் இனிப்பை விரும்புகிறான் மற்றும் இசையால் மயங்கி விடுகிறான். அருண் ஒரு நல்ல புல்லாங்குழல் வாசிப்பவன் என்பதால் அவன் ஒரு யோசனை செய்தான். அவன் தேன் நிறைந்த ஒரு பானையை எடுத்துக்கொண்டு புல்லாங்குழலுடன் மலையை ஏறினான். நாகத்தின் குகையை அடைந்தவுடன் அக்னிரோத் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்ததை பார்த்தான். மிகவும் மெதுவாக தேனை குகையின் முன் ஊற்றினான். பிறகு ஒரு கல்லின் பின்னால் மறைந்தான். அந்த இனிய வாசனை அக்னிரோத்தின் மூக்கில் பட்டு அவன் விழித்துக் கொண்டான். என் குகைக்கு யார் வந்திருக்கிறது என்று அவன் கர்ஜித்தான். ஆனால் தேனை கண்டவுடன் அவன் கோபம் குறைந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் அதை லேசாக லேசாகச் சுவைத்தான். அந்த நேரத்தில் அருண் தன்னுடைய புல்லாங்குழலை எடுத்து ஒரு இனிய இசையை வாசிக்கத் தொடங்கினான். அந்த இசை நாகத்தின் இதயத்தை இழுத்தது. அவன் மெதுவாக அமைதியடைந்தான். எந்த மனிதரும் இதுவரை எனக்காக இசை வாசித்ததில்லை என்று அக்னிரோத் மென்மையாகச் சொன்னான். அருண் முன்னே வந்து துணிச்சலாகச் சொன்னான், பெரிய நாகமே, எங்கள் கிராமம் உன்னுடைய பயத்தில் வாழ்கிறது. ஆனால் நீ தீயவன் அல்ல என்று நான் நம்புகிறேன். நீ ஒருவேளை தனிமையாக உணர்கிறாய் என்பதால் தான் இப்படி செய்கிறாய். நாகம் ஆழமாக மூச்சுவிட்டது. உண்மைதான், எனக்கு எந்த நண்பர்களும் இல்லை. அதனால் உங்களிடமிருந்து உணவை எடுத்துக்கொள்கிறேன். அருண் களைத்துப் போனான். நாம் நண்பர்களாக இருக்கலாம். நாங்கள் உனக்காக மாதம் ஒரு தடவை தேன் கொண்டு வருவோம். அதற்கு பதிலாக நீ எங்கள் கிராமத்தை பாதுகாக்க வேண்டும். அக்னிரோத் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான். அந்த நாளிலிருந்து அவன் கிராமத்திற்கு எந்த தீங்கும் செய்யவில்லை.
மாறாக அவன் அதன் காவலாளியாக மாறி மலையின் உச்சியிலிருந்து கிராமத்தை கண்காணித்தான். அருணின் துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனம் கிராமத்தை காப்பாற்றியது. ஆயுதங்களால் அல்ல, அவனது இனிமையான இசையால் மற்றும் அன்பினால். தீநாகம் இனி பயங்கரமான அரக்கன் இல்லை. அது கிராமத்தின் நண்பனாக, அதன் பாதுகாவலனாக மாறியது. மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். அருணின் துணிச்சலுக்கு நன்றி தெரிவித்தனர். தீ என்பது அழிக்கவே அல்ல. அது ஒளியும் தரலாம், வெப்பமும் தரலாம். அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதே முக்கியம். அப்படி போனால் அருண் நாகத்துடன் மீண்டும் பறப்பானா? அது வேறொரு கதையாக இருக்கலாம். இந்த அழகான அதிசயமான கதையை நீங்கள் ரசித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் அடுத்த மாயமான கதையுடன்.